அனைவருக்கும் வணக்கம். வாங்க, இன்றைக்கி ஒரு சிம்பிளான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே கிறிஸ்பியான சிக்கன் பாப்கார்ன் ரெசிபி. வீட்டில் இருக்கிற குட்டீஸ் முதல் எல்லாருமே வந்துட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எப்படி ஒரு கிறிஸ்பியான பாப்கார்ன் சிக்கன் செய்ய போகிறோன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். ரொம்பவே டேஸ்டியான கிறிஸ்பியான சிக்கன் பாப்கார்ன் இப்போ வாங்க செய்யலாம். சிக்கனை எடுத்திருக்கேன், நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன கியூப்ஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட், சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். கூட கரம் மசாலா கால் டீஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு டென் மினிட்ஸ் வந்துட்டு நல்லா மேரினேட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம் ஒரு டென் மினிட்ஸ் வந்துட்டு. பாருங்கள், மைதா மாவு எடுத்திருக்கேன். கூடவே ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கலாம். ஐஸ் வாட்டர் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நல்லா மேரினேட் ஆகிடுச்சி. சிக்கனை வந்துட்டு எடுத்து நம்ம மாவில் நல்லாவே அழுத்தி பிசைஞ்சிக்கலாம். அப்போ அப்போ தான் நமக்கு கிறிஸ்பியான பாப்கார்ன் சிக்கன் கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லாவே மாவில் அழுத்தி பிசைஞ்சிக்கோங்க அந்த சிக்கன் பீசஸை வந்துட்டு. இப்போது மாவுலேருந்து எடுத்து நம்ம சிக்கன் பீசஸை ஜலச்சிக்கலாம். ரொம்பவே டேஸ்டியான கிறிஸ்பியான சிக்கன் பாப்கார்ன் நீங்கள் ஒரு மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் பாருங்கள், நம்ம ஒன் டைம் வந்துட்டு ஐஸ் வாட்டரில் நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு செகண்ட் டைம் இன்னொரு முறை நாங்கள் மைதாவில் போட்டு நல்லாவே வந்துட்டு அழுத்தி பிசைஞ்சிக்கோங்க. சிக்கன் பீசஸை இந்த மாதிரி இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மிதமான சூடுள்ள ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்தால் ரொம்பவே கிறிஸ்பியான பாப்கார்ன் சிக்கன் வந்துட்டு ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கடையில் வாங்கி சாப்பிட்றத விட இந்த மாதிரி வீட்லேயே ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம குட்டீஸுக்கு ஹெல்த்தியாக செஞ்சு தரலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு சிக்கன் பாப்கார்ன் ரெசிபி. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே நல்லா வந்திருக்கு. நம்ம சிக்கன் பாப்கார்ன் செய்கிறதுக்கு ஒரு டென் மினிட்ஸ் இல்லை ஒரு ஆஃப் அன் அவர் கூட நீங்கள் மேரினேட் பண்ணி வச்சுக்கலாம் சிக்கனை வந்துட்டு. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம மாவில் இந்த மாதிரி டிப் பண்ணிவிட்டு கோல்டு வாட்டரில் இன்னொரு டைம் டிப் பண்ணிவிட்டு எடுக்கும்போது நமக்கு ரொம்பவே கிறிஸ்பியான சிக்கன் பாப்கார்ன் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனலில் நிறைய ரெசிபிஸ் இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.